வணக்கம், இது Kadaikalam. பணம். நம்மிடம் பணம் இருந்தால் பத்து பேர் வருவார்கள். அந்த பணத்திற்கு பத்து பெயர்களும் இருக்கிறது. தெரிந்து கொள்வோமா? பணம் கோயில் உண்டியலில் நாம் செலுத்தினால் அது காணிக்கை, யாசிப்பவருக்கு கொடுத்தால் பிச்சை, அர்ச்சகர்களுக்கு கொடுத்தால் அது தட்சணை, கல்வி கூடங்களில் அது கட்டணம், திருமணத்தில் வரதட்சணை. அதே பணத்தை திருமண விளக்கில் ஜீவனாம்சம். விபத்தில் இருந்தால் அந்த பணம் நஷ்ட ஈடு. ஏழைகள் கேட்டு கொடுத்தால் அந்த பணம் தர்மம். நாமாக விரும்பி ஏழைகளுக்கு கொடுத்தால் அந்த பணம் தானம். திருமண வீடுகளில் பரிசாக பணம் கொடுத்தால் அது மொய். திருப்பி தர வேண்டும் என யாருக்காவது கொடுத்தால் அது கடன். திருப்பி தர வேண்டாம் என்று இலவசமாக பணம் கொடுத்தால் அது அன்பளிப்பு. விரும்பி கொடுத்தால் அது நன்கொடை. நீதிமன்றத்தில் செலுத்தினால் அபராதம். அரசுக்கு செலுத்தினால் வரி. அரசு பொது தர்ம ஸ்தாபனங்களுக்கு கொடுத்தால் அது நிதி. செய்த வேலைக்கு மாதந்தோறும் பணம் பெற்றால் அது சம்பளம். தினமும் பெற்றால் அது கூலி. பணி ஓய்வு பெற்றால் கிடைக்கும் பணம் ஓய்வூதியம். சட்டத்திற்கு விரோதமாக கையூட்டு வாங்குவதும் கொடுப்பதும் லஞ்சம். கடன் வாங்கினால் அத்தொகைக்கு பெயர் அசல். அதே கடனை வாங்கிய கடனுக்கு கொடுக்கும்போது அது வட்டி. தொழில் தொடங்கும்போது அதற்கு முதலீடு. தொழிலில் கிடைக்கும் வருமானத்திற்கு லாபம். குருவிற்கு கொடுத்தால் அந்த பணம் குருதட்சணை. ஹோட்டலில் நாம் கொடுத்தால் அது டிப்ஸ். இவ்வாறு பணத்திற்கு எத்தனை எத்தனை பெயர்கள். இந்த பணம் என்ற காகிதத்தை பெற சிலர் அன்பை இழக்கின்றனர், சிலர் பண்பை இழக்கின்றனர், சிலர் நட்புகளை இழக்கின்றனர், சிலர் உறவுகளை இழக்கின்றனர், சிலர் கண்ணியத்தை இழக்கின்றனர், சிலர் மார்க்கத்தை இழக்கின்றனர், சிலர் மனிதநேயத்தை இழக்கின்றனர், சிலர் வாலிபத்தை இழக்கின்றனர், சிலர் வாழ்க்கையையே இழக்கின்றனர். பணம் பத்தும் செய்யும், பத்து பெயர் கொண்டு செய்யும். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றிகள்.